தென்காசி ஒன்றியம் கணக்கப்பிள்ளை வலசையில் திமுக கிளை செயலாளர் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இருந்து விலகி அமமுகவில் இணைந்தனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களால் தென்காசி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள எஸ் பொன்னுத்தாய்க்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களிக்க கோரி 12/4/2019 வெள்ளிக்கிழமை கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செங்கோட்டை, தென்காசி, கடையநல்லூர் ஒன்றியங்களில் தீவிர வாக்கு சேகரிப்பு பிரச்சாரம் நடைபெற்றது. தென்காசி ஒன்றியம் கணக்கப்பிள்ளை வலசையில் திமுக கிளை செயலாளர் தங்கவேல்சாமி நாடார் ஏற்பாட்டில் 100க்கும் மேற்பட்ட திமுகவினர் அக்கட்சியிலிருந்து விலகி திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்ட அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன் தலைமையில் தென்காசி ஒன்றிய கழக செயலாளர் பண்டாரம் முன்னிலையில் அமமுகவில் இணைந்தனர். மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சாந்தசீலன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் வேலுச்சாமி பாண்டியன் உட்பட மாவட்ட ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி, கிளை கழக, வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடன் கலந்து கொண்டனர்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.